ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நாடி சுத்தி பிரணாயாமத்தை பத்தி பார்க்க போறேங்க. இந்த பயிற்சி நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரியணும். அதாவது இதை யார் பண்ணலாம், எந்த டைம்ல பண்ணலாம், இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு. ஸோ ஒரு சில விஷயம் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த பயிற்சியை மேற்கொள்றேங்க. எப்படி பண்ணலாம்னு சொல்றேன். முதல்ல இது எந்த ஏஜ் பீப்புள்னாலும் இந்த பயிற்சியை பண்ணுங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. இதை பண்றதால நம்மளுடைய உடம்பு லேசாகிறத நீங்களே உணர்வீங்க. நல்லா பசி எடுக்கிறத கண்டிப்பா எல்லாரும் உணர்வீங்க. அதே மாதிரி நம்மளுடைய இடது பக்க லங்ஸுக்கும் வலது பக்க லங்ஸுக்கும் ப்ராப்பரா ஒரு ஒர்க்காக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய உடம்பு வெப்பமா இருந்தா குளிர்படுத்தும், உங்களுடைய உடம்பு குளிர் தன்மையா இருந்தா வெப்பப்படுத்தும். இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரீங்க. இது எந்த டைம்ல பண்ணலாம்னா, மெயினா எந்த பயிற்சியை மேற்கொண்டாலும் பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது four to five o'clock. நீங்க எந்த பயிற்சியை பண்ணாலும் சரி இந்த டைம்ல பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை சீக்கிரமா உணர்வீங்க. ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பயிற்சியை மேற்கொள்ளாதீங்க. ஏன்னா இதோட பயிற்சியை நோக்கம் என்னன்னா மூச்சை காட்டுற உள்ள இழுக்கிறது வெளியே விடுறது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி பண்ணலான்னு. இப்போ பயிற்சியை எப்படி செய்யறதுன்னு ஃபர்ஸ்ட் நான் இப்ப ஸ்டார்ட் பண்றேங்க. முதல்ல முதுகு தண்டை ஸ்ட்ரெயிட்டா நிமிர்ந்து உக்காந்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி காலை வச்சுக்கிட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரெயிட்டா வச்சு உக்காந்துக்கணும். இடது பக்கம் கைய சின்முத்திரை பிடிக்கணுங்க. இடது பக்க கைய சின்முத்திரை பிடிக்கணும். வலது பக்க கைய இந்த சின்முத்திரை பிடிச்சிட்டு தொட மேல வச்சிடுறீங்க. வலது பக்க கைய இந்த ஆள்காட்டி விரல், நடு விரல், இது ரெண்டுத்தையும் அப்படி மடக்கிக்கோங்க. மோதிர விரை, மோதிர விரல், சுண்ட விரல் வந்து இப்படி இருக்கணும். கட்டை விரல் தனியா இருக்கணும். இப்போ முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டா வச்சு உக்காந்துடுறீங்க. இத இந்த ரெண்டு விரல் வந்து இடது பக்கம் போகணும், கட்டை விரல் வந்து வலது பக்கம் வரணும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நீங்க வலது பக்கம் மூச்சை இழுக்கிறீங்கன்னா இப்போ ஃபைவ் ஃபைவ் செகண்ட், அஞ்சு அஞ்சு செகண்ட் மூச்சை இழுக்கிறீங்க, அஞ்சு செகண்ட் வெளியே விடுறீங்க. இப்போ இப்படி ஒரு ஃபைவ் செகண்ட் இழுக்கிறீங்க. இதுல இதுலயே விடக்கூடாது, இதை க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டு இடது பக்கம் விடணும். நீங்க இடது பக்கம் மூச்சை இழுத்தீங்கன்னா வலது வலது பக்கம் விடணும். வலது பக்கம் மூச்சை இழுத்தீங்கன்னா இடது பக்கம் விடணும். ரொம்ப சிம்பிள்ங்க. இப்ப இன்னொரு முறை சொல்றேன், நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல உக்காடுறீங்க. இடது கையை சின்முத்திரை பிடிக்கிறீங்க, வலது கைய ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் மட்டும் வரை வைக்கிறீங்க. இந்த ரெண்டு விரலை வலது பக்கம் கொண்டு போறீங்க, கட்டை விரலை இந்த பக்கம் கொண்டு வரீங்க. ஸோ சிம்பிள் தான். உக்காந்துட்டு ஃபர்ஸ்ட் நீங்க வலது பக்கம் மூச்சை இழுத்தீங்கன்னா வலது பக்கம் இப்படி மூச்சை இழுத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு இடது பக்கம் விடணும். எங்க விடுறீங்களோ அங்கிருந்து மூச்சை இழுக்கணும். இது லெஃப்ட் ரைட், இது ஒரு சர்க்கிள். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணணும். முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஸோ நீங்க உட்கார்ற இடம் கொஞ்சம் ஸ்மெல் குட் ஸ்மெல்லா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதாவது சாம்பிராணி இந்த மாதிரி எல்லாம் போடுவோம் இல்ல, ரொம்ப புகை அதிகமா இல்லாம நார்மலா ஒரு மாதிரி எலமெண்டா ஒரு ஸ்மெல் வரும் இல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வெறும் தரையில உக்காராதீங்க. வெறும் தரையில உக்காராதீங்க. ஏன்னா நீங்க இழுக்கிறது ஃபுல்லா காஸ்மிக் எனர்ஜி. அப்போ நீங்க வெறும் தரையில உக்காந்தீங்கன்னா அது பூமி சீக்கிரமா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா தர்பப்புல் மேட்னு ஒண்ணு இருக்குங்க. அது ஆன்லைன்ல கிடைக்கும், பிளிப்கார்ட்ல கிடைக்கும், அமேசான்ல கிடைக்கும். அந்த தர்பப்புல் மேட்ல நீங்க உட்காரும் பொழுது, நீங்க காஸ்மிக் எனர்ஜி நம்ம உரியும் பொழுது அந்த தர்பப்புல் மேட் அதை பதப்படுத்தி வச்சுட்டு இருக்கும். இதனால அந்த தர்பப்புல் மேட்டை நீங்க மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேற யாருக்கும் அந்த தர்பப்புல் மேட்டை கொடுக்க கூடாது. இதனால ஒவ்வொரு டைமும் பயிற்சி பண்ணும் போதும் அது உங்களுக்கு ஒரு சீக்கிரமா பாடிக்குள்ள அப்சர்வ் ஆகிறத நீங்களே உணர்வீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த அளவுக்கு நீங்க மூச்சை உள்ள இழுக்கிறீங்களோ அதை விட ஒரு டூ ஆர் த்ரீ செகண்ட் ஆச்சு மூச்சை காட்டுற பொறுமையா விடுற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நமக்குள்ள பிராணனை அதிகப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. இதெல்லாம் பண்ணி முடிக்கிறீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களால ஸ்டார்டிங்ல ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பண்ண முடியும்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் பண்ணுங்க. முடிச்சதுக்கு அப்புறம் என்னால முடியல அப்படின்னு உடனே கண்ணை உடனே திறந்துடாதீங்க. கண்ணை கொஞ்ச நேரம் மூடி பொறுமையா அவங்க புருவ மத்திய கவனிக்கிறதோ இல்ல அமைதியா கண்ணை மூடி இருக்கிறதோ நார்மலா ரிலாக்ஸா அதுக்கப்புறம் உங்க கையை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து திறங்க. பிளஸ் நம்மளுடைய முதுகு தண்டுல இருக்கிற சக்கரங்கள் சீரா இயங்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் நம்மளுடைய வலது பக்க லங்ஸும் இடது பக்க லங்ஸும் ப்ராப்பரா ஒர்க் ஆகும். இன்னொரு முறை ரிமைண்ட் பண்றேன், இது ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பிளஸ் நம்மளுடைய உடம்பு குளிர் தன்மையா இருந்தா வெப்பப்படுத்தும், வெப்பத்தன்மையா இருந்தா குளிர்படுத்தும். இவ்வளவுதாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்ப்போம். Thank you guys.